அனைவருக்கும் வணக்கம் ஓம் முருகாசரணம் தீருப்பருங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா தீர்த்தனி மலை மீது இதொளிக்கும் தீர்ப்பருங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா தீர்த்தனி மலை மீது இதொளிக்கும் ൂരിലേ വേളാ തീരുപ്പൾ പാടിയേ കടലാ തിരുച്ചെന്തോരലേ വേളാ തീരുപ്പൾ പാടിയേ കടലാ திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ പാർയിലെ കൊടുക്കും അൻപ പഴം പഴമുതി ചോലയിൽ മുതിർന്ന പഴം പഴമുതി ചോലയിൽ പഴം ഭക്തി പസിയോട് വരുവോർക്ക് ഞാനപ്പഴം ഭക്തി പസിയോട് വരുവോർക്ക് ഞാനപ്പഴം ഉം திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீதையை திரொளிக்கும் சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடனே கந்த கோ சிங்கார மைலாட தோட்டமுண்டு உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கு பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கு பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகழ் பாடி கடலாடும் திருச்செந்திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா தேத்தனிமலை மீது எதிரொலிக்கும் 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 எதிரொலிக்கும்